ஐயா படம் உண்மையிலேயே ரொம்ப மொக்கையா. செகண்ட் ஹாஃப் எல்லாம் ரொம்ப ஸ்லோ, அநியாயத்துக்கு ஸ்லோ. கிளைமேக்ஸ் போர்ஷன்ல சென்டிமெண்ட்டை போடுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து படம் மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. இது நமக்கு தெரியும் ரிவெஞ்ச் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எந்த ஒரு புதுசு ஒரு ட்விஸ்ட் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படியே அந்த சோத்துல உப்பே போடாத சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் படம் போயிட்டு இருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது இந்த படத்துக்கு இவங்க இவ்வளோ ஹைப் கொடுத்தாங்க, அதை வச்சு அதுக்கு கொஞ்சமாவது ஈக்குவலா இருக்கும்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அப்பயே சுதாரிச்சிருக்கணும் இவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்களேன்ட்டு. அட்லீஸ்ட் அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இவர் கர்நாடகாரன்ட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேனாரு. அப்ப இவருக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம மன்னிப்பு கேட்டாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்படியும் ஓட போறது கிடையாது, எதுக்கு தேவையில்லாம மன்னிப்பை வேஸ்ட் பண்ணணும்னு இவருக்கு தெரிஞ்சுதான் கேட்காம விட்டுருக்காப்புல. நம்ம தான் உள்ள செத்துட்டோம், அவனுங்க தப்பிச்சிட்டானுங்க, நம்ம மாட்டிக்கினாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு.
தக்லைஃப் படம் எப்படி இருக்கு சொல்றது முன்னாடி நான் என்னை பற்றி சொல்லிக்கிறேன். நான் கமலஹாசனோட தீவிர பக்தன் சார். ஒரு 38 வருஷமா காக்கிச்சட்டிலேருந்து அவரோட தீவிர ரசிகர். நானே சொல்றேன், படம் நல்லா இல்லை, தக்லைஃப் படம் நல்லா இல்லை. ஏன் சொல்றேன்னா, இதே டைரக்டர் மணிரத்னம் தான் நாயகன் ஒரு படம் தர, அதுவும் கேங்ஸ்டர் படம் தான். அதுதான் சார் ஒரிஜினல் கேங்ஸ்டர். அதுல ஒரு சின்ன சண்டை கிடையாது, பாம்பு வெடிக்கிற சீன் கிடையாது, ஏதோ ஒரு சீன் இருக்கும், அவ்வளவுதான். எவ்வளோ அழகா தத்ரூபமா அந்த படத்தை கண்டிப்பா எல்லாருமே 40 50 தடவை பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு 51 தர நாயகனை பார்த்தா அதுல ஒரு புது விஷயம் கண்டிப்பா இருக்கும். அந்த படத்துல மணிரத்னம் இழைச்சிருப்பாரு, கமல் அப்படி உருகிருப்பாரு. இந்த படத்துல அந்த மாதிரி ஒரு சீன் கூட இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, மணிரத்னத்தை எல்லாருக்குமே பிடிக்கும். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்ப எனக்கும் பிடிக்கும் தானே. அவரை வந்து இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு படம் வச்சிங்க, அந்த டைரக்டரை போயிட்டு இவர் அசிஸ்டண்டா சேரணும். அதான் இவருக்கு தண்டனை. அசிஸ்டண்டா சேர அந்த ஆள்கிட்ட கத்துக்கணும். அந்த படத்தை டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை 4 தடவை 5வது தடவை ஃபேமிலியோட பார்த்தேங்க. 5 தடவை அந்த படத்தை பார்த்து அழுதுட்டு சிரிச்சிட்டு அழுதுட்டு வந்தேன். ஓன்னு அழுதேன். இன்னும் எங்க வீட்டுல யாரும் செத்த மாரி செத்தா கூட அழுவ மாட்டேன். அப்படி படத்தை அழகா இருந்தது அந்த டைரக்டர்.
நிறைய எக்ஸ்பெக்டேஷனாக வந்திருப்பாங்க மக்கள். அதில் கொஞ்சம் குறைஞ்சா மாதிரி எங்களுக்கு தெரியுது, வேற ஒன்றும் இல்லை.
உங்க
ஆனால் நடிப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. கமல் நடிப்பு, STR நடிப்பு, எல்லாருடைய நடிப்பும் இதில் நல்லா இருக்குது.
என்ன எதிர்பார்ப்பில் வந்தீங்க
நாங்கள் வந்து பார்த்தது ஒரு ஸ்டெப்பு கம்மியான மாதிரி எங்களுக்கு தோணும்.
சார்? படம் எப்படி சார் இருக்கு?
ஐயா படம் உண்மையிலேயே ரொம்ப மொக்கையா. ஆனஸ்டா சொல்லணும் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆவது ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் அப்படி ஸ்டோரியை காமிச்சிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் எல்லாம் ரொம்ப ஸ்லோ, அநியாயத்துக்கு ஸ்லோ. கிளைமேக்ஸ் போர்ஷன்ல சென்டிமெண்ட்டை போடுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து படம் மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. இது நமக்கு தெரியும் ரிவெஞ்ச் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எந்த ஒரு புதுசு ஒரு ட்விஸ்ட் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படியே அந்த சோத்துல உப்பே போடாத சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் படம் போயிட்டு இருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது இந்த படத்துக்கு இவங்க இவ்வளோ ஹைப் கொடுத்தாங்க, அதை வச்சு அதுக்கு கொஞ்சமாவது ஈக்குவலா இருக்கும்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அப்பயே சுதாரிச்சிருக்கணும் இவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்களேன்ட்டு. அட்லீஸ்ட் அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இவர் கர்நாடகாரன்ட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேனாரு. அப்ப இவருக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம மன்னிப்பு கேட்டாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்படியும் ஓட போறது கிடையாது, எதுக்கு தேவையில்லாம மன்னிப்பை வேஸ்ட் பண்ணணும்னு இவருக்கு தெரிஞ்சுதான் கேட்காம விட்டுருக்காப்புல. நம்ம தான் உள்ள செத்துட்டோம், அவனுங்க தப்பிச்சிட்டானுங்க, நம்ம மாட்டிக்கினாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு படம் பிடிக்கும், அவங்களுக்கு அப்படியே சென்டிமெண்ட் மாதிரி அப்படியே கொஞ்சம் போயிட்டு இருக்கும். ரொம்ப படத்துல நீங்க கேள்வி கேட்கணும்னா ஊர்பட்ட கேள்வி கேட்கலாம். அதாவது இவங்க ரெண்டு பேருக்கு இந்த சப்ஜெக்ட் படத்தோட சப்ஜெக்ட் மெயின் என்னன்னா ரிவெஞ்சு. அதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று வந்துருது, அதனால இவர் வெளில போறாப்ல. அதை கமலுக்கு ஃபோன் பண்ணி சிம்பு கேட்டிருந்தாலே முடிஞ்சு போச்சு மொத்த பேட்டரும். அதை கேட்காம கிளைமேக்ஸ்ல கேட்டு சப்புன்னு முடிக்கிறானுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம அப்படியே இது பண்ணுவோம், சரி பரவாயில்லப்பா இவரோட பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் இது ஓகே, அவரோட பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் இது ஓகே தான் பண்ணுவோம். சரிடா கிளைமேக்ஸ் போர்ஷன்ல அதுக்கு அந்த ரெண்டுத்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு சீனை வைப்பீங்கன்னு பார்த்தா ஒரே ஒரு சிம்பிளா அப்ப நீங்க அப்ப கொல்லலையா அப்படின்னு கேக்குறாரு. அட பாவி, இதை ஃபோன் பண்ணி கடல முடிஞ்சு போயிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சுத்த லூசு பையன் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. திரிஷா கேரக்டர்லாம் பார்க்கும்போது அது ஆளா ஐட்டமாங்கிற மாதிரி தெரியல. அண்ணன் தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டின்ற மாதிரி டைலாக் வரலாம், அந்த மாதிரி திரிஷாவை எடுத்திருக்காங்க. எதையுமே ப்ராப்பரா சொல்ல முடியல. படத்துல ஊர்பட்ட கேள்விகள் இருக்கு கேட்கணும்னாக்கா. நம்மளை பொறுத்த வரைக்கும் படம் மொக்க, எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்குலாம் சுத்தமா கிடையாது. வந்து பாக்குறீங்கன்னா பொறுமையோட வந்து இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
சிம்புவோட ஆக்டிங் எப்படி சார் இருக்கு?
சிம்புவோட ஆக்டிங்கை விட கமல் சாரோட ஆக்டிங் பயங்கர சூப்பரா இருந்துச்சு, கண்டிப்பா சொல்லணும். சிம்புவோட ஆக்டிங், சிம்புவால தான் இந்த படம் எப்படி ஓடும், அவர் நடிச்சாதான் இந்த அப்படிலாம் கிடையாது, யாரை வேணா போட்டுருக்கலாம். பட் STR போடுறது அவரோட ஃபேன்ஸ்க்காக போட்டிருக்காங்க. பட் அந்த ரோலை அதை கரெக்டாக அவர் பண்ணியிருக்காப்புல, வேற ஒன்றும் கிடையாது. படம் கொஞ்சம் ஆவரேஜ் தான் உண்மையிலேயே.
சிம்புக்கு எதிர்பார்த்த ரோல் இல்லைன்றீங்களா?
இல்ல, அவர் எதிர்பார்த்த ரோலுன்றதை தாண்டி அவர் தான் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. வேற யாரை வேணா போட்டுருக்கலாம். பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வர சீன்னால ஃபேன்ஸ் கொஞ்சம் கத்தி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, சரிங்களா? இப்போ 2-3 நாளைக்கு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம்லாம் என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சிம்பு அவரோட ஆக்டிங் நல்லா பண்ணிருக்காரு, அவர் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் ரொம்ப நல்லாவே பண்ணிருக்காரு. பட் சிம்புவை விட ஒரு படி மேல கமல் சாரோட ஆக்டிங் பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதான் சொல்றேன், என்ன தோணுதோ எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க படத்துல. நமக்கு அடுத்த சீன் இதாண்டான்னு குழந்தை கேட்டா கூட சொல்லுவோம், அந்த மாதிரியான படம் தான் இந்த தக்லைஃப். ரொம்ப பொறுமையா வந்து பார்க்கணும் இந்த படத்தை. பொறுமையா இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்க பொறுமையை ரொம்ப சோதிக்கக்கூடிய படம் தான் தக்லைஃப்.
மணிரத்னம் சாரோட டைரக்ஷன் எப்படி சார் இருக்கு?
இல்லையா, அவரெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு, அவர் கதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா செக்க சிவந்த வானமே வந்து 100 தடவை பார்க்கலாம் போல, அப்படி இருக்கா அந்த படமே நல்லா இருக்கும் போல. இந்த படம்லாம் ரொம்ப அதர பழைய கதை மாதிரி எடுத்திருக்காங்க. எந்த ஒரு புது சீனுமே கிடையாது, ட்விஸ்ட் கிடையாது, வில்லன் போர்ஷன்றாங்க. அவன்லாம் வடநாட்டுல பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி இருக்கான், எதுக்கு வரான் எதுக்கு போறான்னு தெரியல. ஒரு போலீஸ் கதாபாத்திரம் எதுக்கு வருது எதுக்கு போகுதுன்னு தெரியல. அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லாம படத்தை வேணும்ட்டு இழுத்துட்டாங்களோன்ற மாதிரி தோணுச்சு நமக்கு. கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்கலாம், இவ்வளோ பெரிய ஸ்டோரி தேவையில்லைங்கிற மாதிரி தோணுச்சு. இவங்க படத்தை லென்த்தா காட்டணுங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால உள்ள உட்கார முடியாம போச்சு. அதுவே நமக்கு வந்து இந்த படம் சரியில்லைப்பான்னு தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. தேவையில்லாம இதுக்கு 500 கொடுத்து இந்த டிக்கெட் வாங்கி பார்த்தோமேன்ற மாதிரி ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
டிக்கெட் 500 ரூபாய் சார்?
ஆமா, வித் காம்போவோட 500 ரூபா தான் இந்த படத்துக்கு டிக்கெட்.
ஓ, காம்போடு சேர்த்து 500 ரூபா.
ஆமா, காம்போட சேர்த்து 500 ரூபா. அவ்வளோலாம் ஒர்த்தே கிடையாதுங்க, தேவையில்லைங்க. 190 ரூபாய் கூட நாங்கள் காம்போ வாங்கினாக்கா மிஞ்சி மிஞ்சி போனால் 350 ரூபா முடிய போகுது, 400 ரூபா முடிய போகுது. இந்த படம் அவ்வளோலாம் ஒர்த்தே கிடையாது உண்மையிலே சொல்ல போனா. இவங்க கொடுத்த ஹைப்புக்கெல்லாம் ரொம்ப மொக்க படம்.
அப்போ படத்துக்கு வெளியாக இருக்க மாதிரி ஒன்லி பில்டப் தான் அதிகமாக இருந்துச்சுன்றீங்க.
பில்டப் தான், பில்டப் தான். அதான் கர்நாடகாரன் தப்பிச்சானுங்க, நம்ம மாட்டிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அது தெரிஞ்சுதான் ஒரு மன்னிப்பு கேட்காம விட்டுருக்காப்ல. அவன் எப்படியும் ஓட போறது கிடையாது, எதுக்கு மன்னிப்பை வேஸ்ட் பண்ணணும்னு கேட்காம விட்டுக்கிறாப்ல, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம அப்பயே சுதாரிச்சுட்டு வேணான்னு புட்டுருக்கணும். நம்ம பாத்துக்கோங்க, ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்கும், வந்து பார்க்கலாம். மற்றபடி நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் கண்டிப்பா பிடிக்காத படம், ரொம்ப ஸ்லோ, பாத்துக்கோங்க.
ARRAHUMAN music எப்படி சார் இருக்கு?
AR Rahman music என்ன பண்றாருன்னா, அவருக்கு கொடுத்த பேமெண்ட்டுக்கு ஒரு 6 பாட்டு பண்ணியிருக்காப்ல. அந்த 6 பாட்டை எங்க சொருகணும்னு தெரியாம ஏதோ ஒரு இடத்துல சொறி விடுறாப்ல. ஃபைட்டு போயிட்டு இருக்கு, அங்க ஒரு பாட்டு, சும்மா நிக்கிறாங்க அங்க ஒரு பாட்டு, செத்ததுக்கு அப்புறம் ஒரு பாட்டு, அந்த மாதிரி வந்து பாட்டை எங்க வைக்கணும்னு தெரியாம எல்லாம் சொல்லி விட்டுருக்காப்ல. இன்டர்வல் பிளாக்ல எல்லாம் மியூசிக் பாத்தீங்கன்னா டாம் அண்ட் ஜெரி மியூசிக் ஓடிட்டு இருக்கு உள்ள, என்னமோ ஹாலிவுட் படம் நினைச்சிட்டு எடுத்திருக்காப்ல. அந்த மாதிரி தனியா தெரியுது மியூசிக். என்னடா இவ்வளவு கேவலமா போட்டிருக்காப்ல, AR Rahman மாதிரி இல்லையன்ற மாதிரி எல்லாத்தையும் குறை சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா படமே நெகட்டிவா போயிடுச்சு, அவ்வளோ. வேற ஒன்றும் இல்லை.
நிறைய பேர் நாயகன் மாதிரி இருக்குன்றாங்க.
மயிர் மாதிரி இருக்கு படம். அது கூடலாம் கம்பேர் பண்ண செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. அப்படிலாம் நீங்க அவ்வளோ பெரிய படத்தை கொண்டு வந்து இந்த குப்பை படம் கூட சேர்க்குறீங்கன்ற மாதிரி இருக்கு. சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. வேணா ஒரு தடவை டைம் பாஸ் ஆகலாம், வேணா வந்து பாருங்க, அவ்வளோதான். மற்றபடி சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது.
தக்லைப் மூலமா கமல் சார் லைஃப்பை தக்க வைப்பாரா?
சத்தியமா கிடையாது. இந்த மாதிரி படம் பண்ணாருனாக்கா இன்னும் 15,000 சாரி கேட்கணும் அவர் ஊர் ஊரா போய். அந்த மாதிரி தான் இருக்கு இந்த படம். உண்மையில நல்லா இல்லை படம். ஓகே, 10க்கு ஒரு 5 மார்க் தரலாம், அவ்வளோதான்.
ரேட்டிங் எவ்வளோ சார் கொடுப்பீங்க? 10க்கு 5.